ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கருங்க இளங்கன் தோப்புங்க, தனி கிணறு, ஒரு சின்ன ரூமோடைங்க, பூளவாடி பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தா உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்துடுங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க, நல்லா செழி செழிப்பான ஏரியாவில் இருக்குதுங்க. இது பூளவாடி ஊரொட்டியே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு சூப்பரான லேண்டுங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, நல்லா ஒரு தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஒரு ஒன்றரை வயசு ஆச்சுங்க இந்த மரத்துக்கு எல்லாமே. இன்னொரு ஒன்றரை வயசுலேயே உங்களுக்கு காப்புக்கு வந்துடுங்க. ஈல்டுக்கு வந்துட்டால் நமக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய லேண்டுங்க. நல்ல இளங்கன் தோப்புங்க. அந்த பக்கம் தெரிகிறது தான் பாருங்கள் ஊருங்க, பூளவாடி ஊரொட்டியே வந்துடுங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மூன்றரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே தென்னங்கன்னுங்க. நம்மளுக்கு ஒரு தனி கிணறு வந்துடுங்க, ஒரு ஃப்ரீ இபிங்க. உங்களுக்கு இதுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு ரூம் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. அங்கே தெரிகிறது தான் ஒரு ரூமுங்க. ஒரு லேபர் வந்தால் தங்குறதுக்கு ஒரு ரூமோடு இருந்த லேண்டு வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வாய்க்கா தண்ணி இருக்குதுங்க. ஒரு நூறு ஏக்கர் குளத்தொட்டியே இந்த லேண்டு வந்துருங்க. மேட்டுப்பாளைய குளங்கிறது ஒரு நூறு ஏக்கருங்க. அந்த குளத்தொட்டியே இந்த லேண்ட் இருக்கிறங்காட்டி எப்பவுமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க இந்த லேண்டுக்கு. பாருங்கள், தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. எப்பவுமே தண்ணி மூயாதுங்க. அசையா தண்ணியோடு இந்த லேண்ட் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. இந்த லேண்ட் பிடிச்சிருந்தா நேரில் பேசிக்கலாங்க. கால் பண்ணிட்டு வாங்க என் நம்பருக்கு.